தமிழால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது whatsappல end to end encryption அப்படின்னு ஒரு புது ஃபீச்சர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம whatsappல end to end encryption என்ன, அதனால நமக்கு என்ன பயன், ஸோ அந்த end to end encryption எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி Tamil Tech நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட கீழவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா send me all notification tick பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு Tamil Techல எப்பெல்லாம் ஒரு புது வீடியோ, ஒரு லைவ் செஷன் எப்பெல்லாம் அப்லோட் பண்ணுறோமோ எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் டேரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். whatsappல நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே ஏதாச்சும் ஒரு புது சேட் அனுப்பின உடனே உங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜஸ் வந்துருக்கும். ஸோ இந்த மெசேஜ் ஜூம் பண்ணி பார்க்கலாம். So messages you send to this chat calls are now secured with end to end encryption அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த end to end encryption என்ன அப்படின்றத தான் ஒரு குட்டி டீட்டெயிலோட இப்போ நம்ம பார்க்க போகிறோம், ஒரு எக்ஸாம்பிளோட. ஸோ இந்த எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய whatsapp அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி யாருக்காச்சும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அனுப்பும் போதே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜஸ் வந்துடும். இப்போ இந்த end to end encryption WhatsApp வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் புது whatsapp நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ எல்லாருக்குமே இது போல் வரும். ஸோ இந்த பர்டிகுலர் ப்ரொஃபைலை நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் encryption ஆனாக இருக்கா இல்லையா என்ன இது அப்படின்றது எல்லாமே நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். அதே போல் இந்த என்கிரிப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பர்டிகுலர் கோடும் வரும். நீங்கள் யாருக்கு இந்த மெசேஜ் அனுப்புகிறீங்களோ சப்போஸ் அவங்களும் நீங்கள் அனுப்புகிற மெசேஜும் வந்து சேமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வெரிஃபையும் பண்ணிக்கலாம் இந்த செக்யூ செக்யூரிட்டி கோட் மூலியமாக. whatsappல இந்த encryption வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் whatsapp client, அதாவது வந்து இப்போ நம்ம தான் வந்து இந்த whatsapp client. So இந்த இடத்துலேருந்து நம்ம இந்த இடத்துக்கு ஒரு மெசேஜஸ் அனுப்பும் பொழுது அது எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸோ இங்கேருந்து நம்ம ஒரு டேரெக்டான ஒரு மெசேஜ் அனுப்புவோம். அது நம்மளுடைய ஐஎஸ்பி நம்மளுடைய ரவுட்டர்லேருந்து whatsapp சர்வருக்கு போயிட்டு சர்வரில் ரீச் ஆன உடனே தான் நம்மளுக்கு அந்த ஃபர்ஸ்ட் டிக் வரும். ஸோ அப்படி ஃபர்ஸ்ட் டிக் வந்த உடனே அங்கேருந்து திரும்பவும் ரீச் ஆகி அது இன்னொரு இன்டர்நெட் ஐஎஸ்பியில் போயிட்டு யார் ரிசீவரோ அவருக்கு வந்து போய் சேரும். ஸோ அப்படி சேரும் பொழுது செகண்ட் டிக் வந்துடும். ஸோ இப்போ இவர் படித்தாருன்னா அந்த ப்ளூ டிக் வந்துடும். அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நடுவில் இன்னொருத்தர் இருக்கார், மேன் இன் the middle. இது யாராக இருக்கலாம், ஹேக்கராக இருக்கலாம், இல்லை யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் உங்களுடைய ரவுட்டர் உங்களுடைய ஐஎஸ்பிக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த பர்டிகுலர் மெசேஜை இவர் ஆக்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருந்தது இந்த encryption வர்றதுக்கு முன்னாடி. ஸோ அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஹாய் how are you அப்படின்னு அனுப்புனீங்கன்னா அந்த மெசேஜ் இவர் வாங்கிட்டு இவர் உங்களுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் ஒரு மெசேஜை டேரெக்டாக உங்கள் இன்டர்நெட்டுக்கு அனுப்புவார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்புனதாக தான் அந்த மெசேஜ் வந்து இந்த ஐஎஸ்பி வந்து எடுத்துக்கும். ஸோ அது வந்து டேரெக்டாக சர்வருக்கு போகும். சர்வர்லேருந்து உங்கள் நீங்கள் யாருக்கு அந்த மெசேஜ் அனுப்புனீங்களோ அவருக்கும் வந்து டேரெக்டாக சர்வர்லேருந்து மெசேஜ் போய்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாலேஜ் இல்லாமையே உங்களுடைய மெசேஜை நடுவில் இருக்கிற ஒரு ஹேக்கர், நடுவில் இருக்கிற ஒரு இன்சூடர் வந்து அந்த மெசேஜை use பண்ணி டேரெக்டாக வந்து என்ன ஒரு மாற்றங்கள் வேணாலும் செய்யலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் encryption எதுவுமே கிடையாது. நீங்கள் அனுப்புகிற ஹாய் how are you message யார் வேணாலும் படிக்கலாம். எந்த டைமில் எங்கே ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு அந்த மெசேஜ் தெரியும்.
ஸோ இப்போ அந்த end to end encryption வந்தாச்சு. ஸோ இப்போ எந்த end to end encryption வந்ததுக்கப்புறமாக இது எப்படி use ஆகுது அப்படின்றது இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தான் யூசர் ஏ, யூசர் பிக்கு நம்ம மெசேஜ் அனுப்புகிறோம். ஸோ யூசர் ஏக்குலேருந்து யூசர் பிக்கு நம்ம நார்மலாக மெசேஜ் அனுப்பும்போது டேரெக்டாகவே இப்படி சென்ட் பண்ணிட்டு இருந்தோம் இத்தனை நாள். ஸோ இந்த end to end encryption என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற whatsapp சர்வர்லேருந்து ஒரு பப்ளிக் கீ வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே பப்ல ஒரு பப்ளிக் கீ தான் வந்து எல்லாருக்குமே வந்து நார்மலாக சென்ட் பண்ணும்பொழுது அந்த பப்ளிக் கீ இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு ப்ரைவேட் கீ இருக்கும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏலேருந்து நான் ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுறேன். மெசேஜ் சென்ட் பண்ணும்பொழுதே பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் கீயை வச்சு நான் அந்த மெசேஜை வந்து அதை லாக் பண்ணிவிடும். ஸோ லாக் பண்ணிட்டு தான் சர்வருக்கே போகும். ஸோ இப்போ நம்மக்கிட்ட ஒரு மெசேஜ் போகும்பொழுதே அது என்கிரிப்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் அனுப்புகிற அந்த ஹாய் how are you வந்து ஹாய் how are you அப்படின்றது போலவே போகாது. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா என்கிரிப்டட் மெசேஜாக தான் போகும். ஸோ இந்த என்கிரிப்டட் encryption னா என்ன, encryption எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு பேசிக் encryption ஐ பற்றியெல்லாம் ஒரு சின்ன வீடியோ நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள், இங்கே கார்ட்ஸையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே இருக்கிற அந்த என்கிரிப்டட் மெசேஜ் உங்கள் சர்வருக்கு போயிடும். ஸோ சர்வர்லேயும் வந்து யாரும் அதை படிக்க முடியாது. சர்வர்லேருந்து டேரெக்டாக அதை சென்டர்கிட்ட போகும்பொழுது சென்டர் வந்து அவருடைய பர்டிகுலர் அந்த ப்ரைவேட் கீ, அந்த ப்ரைவேட் கீ இருந்தால் மட்டும்தான் என்கிரிப்டான இங்கே மெசேஜை அவர் வந்து டீக்ரிப்ட் பண்ண முடியும். ஸோ என்கிரிப்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாய் how are you அப்படின்ற மெசேஜ் வந்து ஒரு வித்தியாசமான சிம்பிளாக என்ன வேணாலும் மாறலாம். ஸோ அதை அவர் டீக்ரிப்ட் அப்படின்னு பண்ணும்பொழுது அந்த வித்தியாசமான சிம்பிள்கள் எல்லாமே திரும்ப என்கிரிப்ட் ஆனால் ஹாய் how are you அப்படின்ற மெசேஜை அவர் படிச்சுக்குவார். ஸோ இன்பிட்வீன் கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கீ இல்லாத எந்த ஒரு இடத்துலையும், ஸோ அதாவது வந்து ரிசீவர்கிட்டையும் சென்டர்கிட்டையும் தவிர மீதி யார்கிட்ட அந்த மெசேஜஸ் வந்து நடுவில் கிடைச்சாலும் அவர்களால் அதை படிக்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கேருந்து இங்கே ஒரு மெசேஜஸ் போகிறதுக்கு முன்னாடியே அது கஸ்டமைஸ் ஆகி இந்த என்கிரிப்டட் செஷனுக்குள்ளே தான் போகுது. அதே போல் சர்வர்லேருந்தும் என்கிரிப்டட் செஷன் மூலியமாக தான் இங்கேயும் போகுது. ஸோ இவர் ப்ரைவேட் கீயை வச்சு அதை ஓப்பன் பண்ணிக்குவார். இங்கேயும் வந்து ஒரு ப்ரைவேட் கீ இருக்கிறதுனால இவர் அனுப்புகிற கீயை இங்கே டேரெக்டாக வந்து படிச்சுக்கலாம். ஸோ இது இரண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே பப்ளிக் கீ தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த பப்ளிக் கீயும் இந்த ப்ரைவேட் கீயும் மேட்ச் ஆனால் மட்டும்தான் அந்த மெசேஜஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி படிக்க முடியும். நடுவில் யாராக இருந்தாலும் அந்த மெசேஜஸை வந்து இன்க்ளூட் பண்ணி படிக்கிறதுக்கு நினச்சாங்கன்னா அது என்கிரிப்ட் ஆகிருக்கிறதுனால அதோட பர்டிகுலர் கீ இல்லாமல் அது ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ ரொம்பவே சேஃபாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே போல் Tamil Tech ல இன்னும் encryption என்ன, கம்ப்யூட்டரை பற்றின பல விதமான செய்திகள், அதே போல் மொபைலில் பற்றி ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டு இருக்க அனைத்து விதமான சீரிஸும் வந்து இன்னும் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அதற்கு நீங்கள் மறக்காமல் Tamil Tech கு இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை இதே போல் வேறொரு வித்தியாசமான வீடியோவுடன் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.